நீங்க கடன் பட்டு எவனா 4 பேருக்கு வந்து ரோட்ல நின்னு கத்துறான்னா அதுதான் அவமானம். வீட்டுக்குள்ள ஒரு பொருளும் இல்லாம கடன் இல்லாம சந்தோஷமா இருக்கிறது பெரிய ஆசீர்வாதம். நான் சொல்றேன், இல்லாமை என்பது வரும், ஒரு காலத்துல வரும். இயேசுநாதருக்கே வந்துச்சு. டாக்ஸ் கட்டுறதுக்கு பணம் இல்ல அவர்கிட்ட. என்ன பண்ணலாம்? இயேசுநாதர் நினைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கலாம்? அந்த ஊர்ல நிறைய பேர் தெரியும், நூற்றுக்கு அதிபதி சகேயு, எல்லாரையும் தெரியும் அவருக்கு. ஒரே ஒரு வார்த்தை ஒரு சீசன் அனுப்பி போயிட்டு சகேயு கிட்ட நான் கேட்ட 2 வெள்ளி பணம் கேட்டா கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? கொடுப்பான். ஆனா சகேயு போற இடத்தெல்லாம் சொல்லுவான், இயேசுநாதருக்கு நான் தான் கடன் கொடுத்தேன்பா. சகேயோட ஒரே சாட்சி அதான் இருக்கும், இயேசுநாதருக்கு கடன் கொடுத்த சகேயு எழுதுகிறதாவது. அப்படித்தான் இருக்கும். நிருபம் அப்படித்தான் ஒண்ணு வந்திருக்கும். இயேசுநாதருக்கு நினைச்சிருந்தா அவர்கிட்ட பணம் கொடுக்க எத்தனை பணக்காரர் இருந்தா? அதை விட்டுங்க, அதே டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல விஆர்எஸ் கொடுத்துட்டு ஒருத்தன் இயேசுநாதர் கூட இருக்கிறான். யார் இருக்கிறது? மத்தேயு. மத்தேயு கிட்ட போயிட்டு, மத்தேயு தெரிஞ்ச ஆபீசர் இருக்கிறாரா பாரு, பாஸ்டர் ரொம்ப நல்லவரு, உள்ள மீட்டிங்க்கு போறாரு, முடியும் போது ஆஃபரிங் கிடைக்கும், வந்தவொடனே டாக்ஸ கட்டிடுவான், நீ அவர்கிட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை கூட இயேசு விரும்பல பாருங்க. அவர் சொன்னாரு, போய் மீன் வாயை பாரு. அவரோட அர்த்தம் என்ன தெரியுமா? இல்லாமை வரும், குறைவுகள் வரும், தேவைகள் வரும். அத்தனையிலும் மனுஷனை நோக்கி பார்க்காதீங்க, கடன் வாங்காதீங்க, தேவனை நோக்கி பாருங்க. அற்புதமாயும் அதிசயமாயும் நடத்துவதற்கு ஒரு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவர்கள் இதுவரைக்கும் வெட்கப்பட்டு போனதாக சரித்திரமே கிடையாது.